எவ்வளவு போராடினா இஸ்லாமியர்களுக்கு தெரியும். பாமக ஐயாவுடைய மருமக நம்ம சின்னையா அன்புமணி டெல்லியில தொகுதி எம்பியா இருந்து எவ்வளவு பண்ணாங்க, மத்திய அமைச்சர் தெரியும். அவங்க மனைவி. இவங்க தமிழ்ல நல்லா பேசக்கூடியவங்க, இங்கிலீஷ்ல நல்லா பேசக்கூடியவங்க, இந்தியில ரொம்ப நல்லா பேசக்கூடியவங்க. இவங்க தான் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லி இப்ப முடிவாயிடுச்சு. உங்களுக்கு தெரியும் பாருங்க.
கண்டிப்பா அதாங்க உண்மை. அதுதான் நாங்க அதான் ஒரே மனசா எல்லாம் ஒரே மனசா நாங்க இது பண்ணியிருக்கோம்.
எல்லாம் தருமபுரி முழுக்க நம்ம தருமபுரி மாவட்டத்தில் அஞ்சு தொகுதியிலையும் அவ்வளவு வேகமா இருக்கிறாங்க மக்கள் பூரா எல்லாம். அங்க தருமபுரியில இஸ்லாமிய தெரு இருக்குது.
கை கீழே கொஞ்சம் இறக்கி.
மேல நேற்று நாங்க தான் குடியிருந்தோம்.
சாவலா.
எவ்வளவு நல்லா இருக்கிறாங்க. அதனால நீங்க இங்க இருக்கிறது, இங்க நம்ம காவிரிபுரத்துல இருக்கிற சத்யநகர்ல, கொளத்தூர்ல இருக்கிற எல்லா இஸ்லாமியர்கள்னு சொல்லி
ஆ அப்படியே எல்லாம் தெரியுது.
பாதி மக்கள் சின்னவங்க பூரா போயிட்டாங்க, கொஞ்சம் பத்தடிக்காங்க.
மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. இதுல இன்னொன்னு ஒண்ணு சொல்லிக்கிறேன், கூட்டணி அப்படி இப்படி எல்லாம் பார்க்க கூடாது.
இல்ல இல்லைங்க, அதெல்லாம் எது அந்த அந்த பத்து மணி வரைக்கும் நாங்க ஏன் எதுக்காக இருக்கிறோம்?
நிக்கிறது பாமக மாம்பழம். அதனால
அது நம்ம இடம் நம்ம ஒன்னா இருக்கணும், எல்லாம் நம்மளுக்கு இணைக்கட்டு அப்படின்னு தான் இருக்கோம்.
அதனால எல்லா ஓட்டும் மாம்பழத்துக்கு போடும். நாங்க உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறோம். பாமக அந்த காலத்துல பாய் ஒருத்தர் தான் அங்க இருந்தாரு, ஒரு பாய் தான் இருந்தாரு.
ஆமாங்க, அந்த காலம். ஆமாங்க,
அவருக்கு எப்படி இருந்தாரு, அவர் இறந்துட்டாரு.
ஆமா, அவங்க அப்பா தான் முதல் நம்பர்.
அவங்க மகன் அவங்க அதுக்கு பின்னாடி சந்ததியே இருக்கிறீங்க.
ம்,
நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
ஆமாங்க,
அதனால ஒரு ஓட்டு கூட மாறாது, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, பாத்துக்கோங்க.
கண்டிப்பா மாறாதுங்க.
இப்ப அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க, பேச.
सलाम अलैकुम। वालेकुम सलाम। मेरा नाम मेरे Sowmiya Anbumani है। मैं यहाँ का धर्मपुरी एमपी कॉन्स्टिट्यूंसी का सदस्य बनना चाहती हूँ और आपके आपके आशीर्वाद लेना चाहती हूँ।
ஜாவலா அப்படியே. ஓகே.
और यहाँ यहाँ हम लोग तो महिला को उन्नति के लिए जो भी करना चाहती हूँ, मैं आपका आपका अवश्य हमको वोट देना है और हमको भी देना है, क्योंकि आ, आ,
ठीक हम को गया हमारा बहुत खुशी।
आ, क्योंकि आ, क्योंकि जो भी यहाँ का समस्या मैं समझती हूँ, जो भी यहाँ का वो वाटर प्रॉब्लम है मैं वो सब समझती हूँ और मुझे तो जानकारी है, इसीलिए जो भी मैं बात करना चाहती हूँ, पहला मुझे वोट चाहिए देना चाहिए, उसके बाद मैं सदस्य बनना चाहती हूँ।
हम बहुत खुशी हो गया।
உங்களுக்கு சந்தோஷம் தானே, திருப்தி தானே? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வேட்பாளர், பொருத்தமான வேட்பாளர், அதனால பாத்துக்கோங்க.
அதாவது
என்னம்மா?
முதல் பெண் வேட்பாளருங்க, पहला महिला हूँ यहाँ का முதல் பெண் வேட்பாளர். அதனால நீங்க கண்டிப்பா எனக்கு வந்து உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு நான் ஆசையோட பண்போட கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பா உங்களுடைய ஆதரவு தான்.
ஏன்னா நிறைய செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன், நிறைய உழைச்சி எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சுன்னா கண்டிப்பா நிறைய செய்யணும்.
உங்களுக்காக பத்து மணி வரைக்கும் நாங்க உட்கார்ந்து.
இது வரைக்கும் எங்க எங்க வர்க்கம் இப்படி உட்கார்ந்தது கிடையாது.
ரொம்ப நன்றி.
உங்களுக்காக நாங்க உட்கார்ந்துருக்கிறோம்.
எங்களுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணி எல்லாம் செஞ்சு இவர் எங்களுக்கு செஞ்சாரு. இந்த அண்ணா எங்களுக்கு ரொம்ப செஞ்சாரு. இவரை நாங்க மறக்கவே மாட்டோங்க. இவரு எப்பயுமே மறக்க முடியாது.
வாழ்க்கையிலேயே நாங்க மறக்க முடியாத அளவுக்கு
அவ்வளவு சிரமப்பட்டங்க எங்களுக்காக.
எங்க மாவட்டம் வந்து எங்க மாவட்டம் வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு செஞ்சிருக்காருன்னா உண்மையிலே நாங்கெல்லாம் ஒரே ஏரியா தாங்க, ஒரே ஒரு
இவர் ரொம்ப போராட்டம் பண்ணாரு. ஆஹ் இஸ்லாமிய அமைப்பின் சார்பாக மேம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறேன்.
எங்களுக்கு முடிஞ்ச அளவு உதவி பயங்கரமா சப்போர்ட் பண்ணாருங்க. அப்ப வந்து இறங்கி உட்கார்ந்து
திமுக இருந்தாங்க மேம். இப்போ வெளியே வந்துட்டு இப்போ பாமக இணைஞ்சிட்டார்.
நம்ம அண்ணனுக்காக நம்ம இது பண்ணி
எப்பயுமே உங்க உறுதுணையா இருப்போங்க. அது வந்து எங்க முதல்ல இருந்தே எங்க ஐயா எப்பயும் உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக, thank you thank you. ஆமாங்க.
நீங்க முன்னாடி எப்பயும் விட முதல்ல இருந்தே ஐயா எப்பயுமே எங்களுக்கு உறுதுணையா தான் இருப்பாங்க. எப்பயுமே ஒரு அறிக்கை விடுறதுனாலும்.
கூப்பிடுங்க பாய் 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 அங்க போட்டு பாய் பாய் நீங்க வாங்க தம்பி. அதான் ஆரம்பிச்சிடுறேன். பாய் வா, அவர் மகன் தம்பி நீ வா, முன்னால வா.
லைட்டிங் ஆப்போசிட்.
நம்ம எல்லா கட்சிக்காரங்களும் இந்த பக்கம் வந்துருங்க. நீங்க மட்டும்.